வனத்திலிருந்து விவசாய நிலங்களை நோக்கி வரும் காட்டு யானைகளை சுட்டு விரட்ட வேண்டும் என மேட்டுப்பாளையம் அருகே நடைபெற்ற விவசாயிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் மற்றும் பெரியநாயக்கன்பாளையம், தடாகம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் காட்டு யானைகள் நடமாட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் விவசாயிகள் தினம்தோறும் இழப்பீட்டை சந்தித்து வருகின்றனர். மேலும் யானைகள் தாக்கி மனித உயிரிழப்புகளும் அதிகரிப்பதால் காட்டு யானைகளை கட்டுப்படுத்த மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விவசாயிகள் ஆலோசனைக் கூட்டம் மத்தம்பாளையம் பகுதியில் நடைபெற்றது. தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் வேணுகோபால் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மேட்டுப்பாளையம், காரமடை, பெரியநாயக்கன்பாளையம், தடாகம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் பங்கேற்றனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் வனத்திலிருந்து வெளியே வரும் காட்டு யானைகளை சுட்டு விரட்ட வனத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. மேலும் விவசாய தொழிலில் ஈடுபடும் பணியாளர்கள் மற்றும் விவசாயிகள் பாம்பு கடித்து உயிரிழந்தால் அல்லது இயற்கை சீற்றத்தால் உயிரிழந்தால் அவர்களுக்கு இழப்பீடாக அரசு பத்து லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.